அனைவருக்கும் வணக்கம். உழவர் உரிமை இயக்கத்தின் புதுப்பாளைய ஒன்றிய தலைவர், என்னுடைய பெயர் சத்யராஜ். இன்று 17/2/2026 இந்த பாய்ச்சல் காவல் நிலையத்துக்கு வந்து நாங்கள் ஒரு மனு கொடுத்துருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 6 மாதத்துக்கு முன்பாகவே மாவட்ட ஆட்சியரிடம் தானகவுண்டன் புதூரில் தனியார் பேருந்துகள் நிற்கவில்லை என்று மனு கொடுத்து அதற்கான தீர்வு வட்டார போக்குவரத்து அலுவலர் எங்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பினார். அந்த கடிதத்தின் பெயரில் எங்கள் ஊரில் பஸ் நிறுத்தப்படும் என்று அறிவுறுத்துகிறோம் என்று கூறினார். ஆனால் இன்று வரை பலவித பேச்சுவார்த்தைகள், பலவித கடிதங்கள் கொடுத்தும் எந்தவித பலனும் இல்லை. இன்று வரை தனியார் பேருந்துகள் எதுவும் எங்கள் ஊரில் நிறுத்துவதில்லை. அதுவும் உங்கள் ஊருக்கு ஸ்டேஜ் இல்லை, பர்மிட் இல்லைன்னு நிறுத்தாமல் போயிட்டே இருக்காங்க. இது அப்படியே விடக்கூடாதுன்னுட்டு அடுத்ததாக நாங்கள் காவல் நிலையத்தில் வந்து ஒரு மனு கொடுத்து நிறுத்தாத பேருந்துகளை அறவழியில் சிறைபிடிப்போம் என்று காவல்துறையிடம் அறிவுறுத்தியிருக்கின்றோம். இனி வரும் காலங்களில் காவல்துறையாவது இதை எடுத்து முன்னெடுத்து எங்கள் ஊரில் பேருந்து நிறுத்துவதற்கு ஆவண செய்ய வேண்டும். இல்லையெனில் எங்கள் ஊர் மக்களை கூட்டி கண்டிப்பாக அறவழியில் நிறுத்தாத பேருந்துகளை சிறைபிடிப்போம் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.